செஞ்சுட்டு இருக்கிறோம். எங்களை நீங்கள் ஏன் கைவிட்டீர்கள் முதல்வர் ஐயா? எங்களுடைய இருபத்தஞ்சாயிரம் ஊதியத்தை வைத்துக்கொண்டு நாங்கள் வாழ முடியுமா? அதுவும் பதினோரு மாதம் தான் சம்பளம். எனவே தயவு செய்து ஐயா அவர்கள் எங்களுக்கு கால அனைவருக்கும் காலமுறை ஊதியத்தில் மாற்றி பனிரெண்டு மாத சம்பளத்தை எங்களுக்கு தரணும். யூஜிசி நிர்ணயித்த சம்பளத்தை வந்து எங்களுக்கு நிச்சயமாக வழங்கணும். அது மட்டும் இல்லாமல் ஐம்பத்தாறை பயன்படுத்தி நிரந்தரப்படுத்த வேண்டும். அந்த கோரிக்கை நாங்கள் முத நீதிமன்றத்தில் இன்னும் மூணு நாலு தீர்ப்பு வந்திருக்குது. ஐம்பதாயிரம் வந்து யூஜிசி நிர்ணயித்த சம்பளத்தை வழங்க சொல்லி, ஐம்பத்தி ஆறு படி பணி நிரந்தரம் பண்ண சொல்லி ஐந்து வருடத்திற்கு முன்பாக தீர்ப்பு வந்திருக்கிறது. ஆனால் என்ன சூழல் சூழல் என்று சொன்னால் இதுவரைக்கும் உயர்கல்வித்துறையில் எங்களுக்கு எதுவுமே செய்யவில்லை. நாங்கள் வந்து ரொம்ப M A, MPhil, P H D, SLET, NET படித்த எங்களுக்கு ஒரு வருடத்திற்கு ரெண்டு மதிப்பெண் தரோன்னு சொல்லிட்டு எங்களை வேலை வாங்கிட்டு இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் தேர்வு நடத்துகிறாங்க. நானும் என்னுடைய மாணவனும் ஒன்றா உட்காந்து நாங்கள் தேர்வு எழுதிட்டு இருக்கிறோம். இது எவ்வளோ ஒரு மோசமான கொடுமையான ஒரு நிலைமை பாருங்க இந்த தமிழகத்தில்.
கண்டிப்பா. குறிப்பா நீங்க அந்த இதுதான் கேட்கலான்றது. நீங்க பெண்கள் குறிப்பா ஏம்மா, நீங்க உங்களுக்கு இவர் சொன்ன மாதிரி இந்த உங்ககிட்ட படிச்சவங்களோட தேர்வு எழுதக்கூடிய சூழல் இருக்குது. பெண்கள் நீங்க எந்தெந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வர்றீங்க அந்த விஷயத்தை சொல்லுங்க. ஏன்னா மகப்பேறு விடுப்பு அதில் நிறைய விஷயம் இருக்கலாம், சொல்லுங்கம்மா.
Back back.
ஆ, வணக்கம். நான் கௌரவ விரிவுரையாளராக ப- பணியாற்றி கொண்டிருக்கிறேன். ஆ, அஹ், சார் சொன்னது போல பத்து கோரிக்கைகளுக்காக நாங்கள் வந்து இப்போ போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். ஆ, எங்களை வந்து நாங்கள் ஒரு அடிமைகள் மாதிரி தான் அந்த சமுதாயத்தில் வந்து இருந்துட்டு இருக்கோம். அதிகமாக படித்த ஆ, அடிமைகள் மாதிரி நாங்கள் செயல்பட்டு கொண்டு இருக்கிறோம். பிஹெச்டி எல்லாருமே பிஹெச்டி யூஜிசி நிர்ணயித்த குவாலிஃபிகேஷனில் நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு மாதம் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருக்கோம். ஆஹ் அதுவும் பதினோரு மாதம் தான். மார்ச் மா ஆஹ் ஆஹ் ம மகளிரை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து எந்த விதமான சலுகைகளும் கிடையாது.
உங்களுக்கு அந்த மகப்பேறு விடுப்பு அதை பத்தி நீங்க சொல்லுங்க.
மகப்பேறு விடுப்பு எடுத்தா கூட நாங்கள் லாஸ் ஆஃப் பேல தான் போயிட்டு இருக்கோம். எங்களுக்கு சம்பளம் கிடையாது. அதே மாதிரி ம, காப்பீடு எந்த வித வசதியும் வந்து எங்களுக்கு இல்லாமல் இருக்கிறோம். அடிப்படை வசதிகள் கூட நாங்கள் இல்லாமல் செயல்பட்டு இருக்கோம்.
Back back. கிருஷ்ணவேணி, குறிப்பா இவங்களை பொறுத்த வரைக்கும் ஆசிரியர்கள், அதாவது முனைவர் பட்டம் வென்றவங்க, முனைவர் படிப்பு தான் முடிச்சவங்க எல்லாமே இங்க இருக்கிறவங்க. இதை விட ஒரு வேதனையான விஷயம் அவங்க சொல்றது என்னன்னா, இவர்கள் முனைவர் கல்வியாளருக்கே அவங்க டீச்சர்ஸ்க்கே டீச் பண்றவங்க இவங்க. இவங்களுடைய நிலைமையே வந்து ரொம்ப மோசமா இருக்குதா இவங்களுடைய. ஏன்னா மிக குறைந்த வருமானம் வருவாயை தான் தொடர்ந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இவங்ககிட்ட இவங்களை யாருமே குறிப்பா கண்டுக்கல அப்படிங்கிறத ஒரு ஒரு வந்து அவர்கள் ஒரு வேதனையை தெரிவிக்கிறாங்க. இப்போ நீங்க பேச்சுவார்த்தைக்கு வந்து ஒரு அமைச்சர்களோ இல்லை செயலாளர்களோ என்ன சொன்னாங்க? அவங்க பேச்சுவார்த்தைக்கு போனீங்களா நீங்க?
நாங்கள் பல தடவை அமைச்சரை சந்தித்து மனு கொடுத்தோம். நீதிமன்ற தீர்ப்புகளை நிறைவேற்ற சொல்லி பல தடவை நம்ம அமைச்சர்கிட்ட சொல்லியிருக்கிறோம். முதல்வரை சந்திக்க முயற்சி செய்தோம், ஆனால் முடியவில்லை. பலமுறை மனு கொடுத்தோம். இதுவரை எங்களை யாருமே பேச்சுவார்த்தைக்கு நடத்தவில்லை. கடந்த முறை வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரை வச்சு நாங்கள் ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் போடணும் போராடினோம். அப்போ எங்களை வந்து பேச்சுவார்த்தைக்கு யாருமே கூப்பிடல.
அந்த அரசு வந்து பேச்சுவார்த்தைக்கு அழைக்கணும்னு பார்க்குறோம். இந்த படித்த சமுதாயம் இப்படி வீணா போச்சுன்னு சொன்னால் நாளைக்கு யார் சார் படிக்க வருவாங்க? மாணவர்கள் எப்படி சார் படிக்க வருவாங்க? உண்மையாலுமே சார் இந்த உயர்கல்வி முதன்மை மாநிலம் என்று சொல்கிறோம். ஆனால் நாங்கள் அரசு கல்லூரியில் படித்து வேலை செய்து நாங்கள் எம்ஏ எம்ஃபில் பிஹெச்டி பட்டம் பெற்று ஸ்லெட்டு நெட்டு தேர்வுகளை எழுதி நாங்கள் பாஸ் செஞ்சு இங்கே நாங்கள் வருஷத்துக்கு ரெண்டு மதிப்பெண் உங்களுக்கு தரோன்னு சொல்லி அரசு சொன்னதுனால பதினைந்து வருடம் பதினெட்டு வருடம் நாங்கள் வேலை செய்கிறோம். இன்றைக்கி பதிமூணு வருஷம் ரெக்ரூட்மெண்ட்டே இல்லை. இன்றைக்கி வந்து எல்லாருக்குமே ஒன்றா தேர்வுன்னு சொல்லிட்டு அந்த இந்தியாவில் எங்கேயுமே கிடையாது சார் இந்த தேர்வு. நீட்டு தேர்வை எதிர்க்கிறாங்க இந்த அரசுன்னு சொன்னால், நாங்கள் அரசு கல்லூரியில் படித்து இன்றைக்கு அரசு கல்லூரியிலே கௌரவ விரிவுரையாளராக இத்தனை ஆண்டுகள் பணியாற்றுகிற எங்களுக்கு இந்த அரசு வந்து ஒரு தேர்வை வைக்குது. என்னையும் மாணவனையும் ஒன்றா தேர்வு எழுத வைக்குது. எந்த விதத்தில் இது நியாயம்னு எங்களுக்கு ஒன்றும் புரியல சார். தயவு செய்து சொல்கிறேன், இலவசங்களை எவ்வளோ அள்ளி கொடுத்து மக்களுக்கு எவ்வளோ செய்திருக்கிறீர்கள். ஆனால் தயவு செய்து படித்த எங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் தாங்க. இந்தியாவிலே கடைசி ஊதியமாக இருக்கிறது. அதை முதல்வர் ஐயா அவர்கள் கருத்தில் கொண்டு நிச்சயமாக அவரே தாமா முன் வந்து எல்லாருக்குமே இப்போ வாரி வழங்கிட்டு இருக்காங்க. அதில் எங்களுக்கும் கருத்தில் கொள்ளணும். முதல்வர் எங்களை கருத்தில் கொண்டு எங்களுடைய கோரிக்கைகளை போர்க்கால அடிப்படையில் நிறைவேற்றணும்.
அதாவது இவர்களுடைய ஒரே ஒரு கோரிக்கை, முதல்வர் இவர்களுடைய கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான். ஏன்னா அழைத்து பேச வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்கள் அவங்களுடைய இயக்குநர் அலுவலகத்தில் தற்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்டு வர்றாங்க. கிருஷ்ணன்
சார் அவங்ககிட்ட மேடம் பேசுகிறேன் சார். அவங்கள்ட்ட ஒரு வார்த்தை.
போயிட்டு இருக்காங்க. பேரு பேட்டி.